என்ன உட காணறனோட பைந்திட்டத네 சத்தியபன்ன কই সত্য কই મને ಇದಕ್ಕೆ தெரியாதுนะ படிச்சிருக்க கூடாதா என்ன மரமே படிச்சிருக்க கூடாதா இгле மனுஷங்கள படிச்சு வேற வேற சேர்த்து சாமி ஜனங்களே நீங்க ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க சக்தியோட அவதாரம் பிச்சாசுரனை வதம் பண்ணிட்டு இங்கதான் வந்து சாந்தி அடைஞ்சா அவளை பிரதிஷ்ட பண்றதுக்காகவும் அவளுக்கு கோயில் கட்ட வந்தா என்ன அவளே கூப்பிட்டு அனுப்பியிருக்கா இந்த பூ விழற இடத்துல யாராவது ரெண்டு பேர் வந்து தோண்டிங்கன்னா காட்சி தருவா அந்த ஆச்சரியத்தையும் அந்த மகோன்னதமான காட்சியையும் நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க ஓம் அந்த இடம்தான் சாமியா இருக்கேன் உங்க எல்லாரையும் கொஞ்ச நேரம் ஏமாத்துக்காக தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருக்கேன் நான் இந்த ஊருக்கு வந்ததோட நோக்கம் உங்க அறியாமையை போக்குறதுக்கும் எது உண்மை எது பொய்னு புரிஞ்சுக்கிற பகுத்தறிவை வளர்க்கறதுக்கும் கடவுள் இல்லைங்கிற உண்மையை பிரச்சாரம் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன் இப்போ எடுத்தோமே இந்த சிலை இது ரூபாய் கொடுத்து நேத்து நான் வாங்குனது அதுக்கு வச்ச பேரும் சொன்ன கதையும் என்னுடைய சொந்த கற்பனை கதை இப்படித்தான் நம்ம நாட்டுல பல புராணங்களும் கோயில்களும் கடவுள்களும் உருவாச்சு எப்படி இந்த சிலைக்கு எந்த சக்தியும் இல்லையோ அதே மாதிரி தான் கோயில்ல இருக்கிற எந்த சிலையிலும் சக்தியே இல்ல நம்ம நாட்டில தான் படிப்புக்கு ஒரு கடவுள் பணத்துக்கு ஒரு கடவுள் இருக்கு ஆனா பணம் இல்லாத ஏழைகள் அதிகமா இருக்கிறதோ நம்ம நாட்டில் தான் படிப்பு இல்லாத அதிகமா இருக்கிறதோ நம்ம நாட்டில தான் படிப்புக்கோ பணத்துக்கோ கடவுள்களே இல்லாத மேலை நாடுகள் பணத்திலையும் படிப்புலையும் முன்னேறிட்டே இருக்கேன் அப்படி ஒரு கடவுள்களே இல்ல கடவுள்கள் வாழறதா சொல்ற கோயில்கள் பெரிய பெரிய பூட்டுகளால பூட்டப்படுது தங்க நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட கடவுளோட ஊர்வலங்கள் முன்னாடியும் பின்னாடியும் ஆயுத வேண்டிய போலீசாரால் பாதுகாக்கப்படுது ஏன் தன்னையும் தன் நகைகளையும் கடவுளால காப்பாற்ற முடியாதா முடியாது ஏன்னா கடவுளே இல்ல காலங்காலமா நாம கடவுளை கும்பிட்டு தான் இருக்கும் புது புது கோயில்களை கட்டிக்கிட்டு ஏழை அடிப்படை கிடைக்காம குடிசையிலே இல்ல கோபப்படாம ஆத்திரப்படாம நான் சொல்றதை கேட்டு யோசித்து அந்த உண்மை உங்களுக்கே புரியும் இதுக்கு வரலாற்றில் இருந்தே ஒரு உதாரணம் சொல்றேன் சாணக்கியன் சாணக்கியன் ஒரு மதியுக மந்திரி இருந்தான் தெரியும் அவன் தம் மன்னனுக்காக ஆலோசனை சொல்றதுக்காக அர்த்த சாஸ்திரம்னு ஒரு புத்தகம் எழுதுறான் அதுல சொல்றான் மன்னா உன் கஜானா காலி ஆயிட்டா புது புது கடவுளை உருவாக்கு அந்த கடவுளுக்கு கோயில் கட்டணும் சொல்லு மக்கள் தங்கிட்டு இருந்த பொண்ணியும் பொருளையும் வாரி வாரி வழங்குவாங்க அதுல கொஞ்சத்துல கோயில கட்டிட்டு மத்தத உன் கஜானா அதுதான் அன்னைக்கு நடந்தது இன்னைக்கும் தொடருது இதை இப்படியே விட்டுட்டோம்னா புது புது கடவுளும் கோயில்களும் உருவாக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க அதை நம்பி நம்பி நம்ம வாழ்க்கை நிலையோ கீழே போய்கிட்டே தான் இருக்கும் நாமெல்லாம் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க ஒரே விதையின் மலர்களுங்கிறத மறந்துட்டு ஜாதி பேர்லையும் மதத்தின் பேர்லையும் ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு ரத்த வெள்ளத்துல புரண்டுகிட்டு இருக்குமே ஏன் நாம எல்லாரும் ஒண்ணு சேர முடியாம நம்முடைய கைகள் எல்லாம் ஜாதிங்கிற பேரால தனித்தனியா கட்டப்பட்டு நாம எல்லாம் ஒன்னு சேரணும்னா ஜாதிகளை ஒழிக்கணும் ஜாதிகளை ஒழிக்கணும்னா ஜாதிக்கு மூலமா இருக்கிற மதங்களை ஒழிக்கணும்

நாம கல்யாணம் பண்ணி பத்து குழந்தைகளை பெற்று நாப்பது பேர குழந்தைகளை பாத்து அப்புறம் சாகலாம்

மா உலகத்துக்கேபிச்சு காட்டுறாண்டு நாங்க மூட்டி நீ அண்டத்தை ஆட்டி இருக்க ஒண்ணு இல்லேன்னு சொல்ற எல்லா மனுஷங்களுக்கு நீ இருக்கிற காட்டு உன்னை விட எனக்கே முச்சு பெருசில் ஒவ்வொரு கையில அறுத்துக்கிட்டு இந்த தீய நான் இறங்க போறேன் கடைசி கயிறு அறுத்துக்கிட்டு நான் உங்ககிட்ட வரேனா இல்ல என்ன காப்பாத்த மரியா நீ வர்றியான்னு நீ ஏ முடிவு பண்ணிக்க மழை வரலைங்களே கடவுள் இல்ல இருந்து அர்த்தம் ஆகும் ஏ எந்த எல்லாம் கூட்டம் முடியும் இப்படியே அடிக்க பாத்து நெருப்பு இருந்தா போலீஸ் கேஸ் ஆயிடும் இறங்கி வாங்கும் இந்த நெருப்பு என் மக பார்வதி மூட்டினதியா நான் நெருப்பு விழுந்துறதுனால ஊருக்கோ உங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வந்துடாரு எங்களுக்கும் ஆத்த உள்ள பிரச்சனை ஆமா உங்களை பார்த்தா அந்த அபிராமி பற்றே கலிபத்துல அவதாரம் எடுத்து வந்த மாதிரி இருக்குமாமா நீங்க நிறுவீங்க வருவா மாமா வெற்றி மலையோட நான் வந்திருக்கிறேன் மஞ்ச புடவை மாம்பழம் மாதிரி பார்த்தா மழை இந்த கல்யாணிடுவேன் வர மாட்டியா நீங்க இருந்து செஞ்சு செய்ய போகுண்ணா

நான் இங்க இருக்கேன் ஆத்தா வைக்கல தான் பெய்விக்கிறேன் மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கீங்க பஞ்ச இருந்திருக்காது பட்டினி இருந்திருக்காது அனாவசியமா நீங்க நெருப்புல விழுந்து செத்து போயிருந்தீங்கன்னா உங்க பொண்ணு அனாதியா இருக்கும் ஊர் ஜனங்கள்லாம் உச்சி கொட்டிட்டு போயிருப்பாங்க இனிமே இந்த மாதிரி விஷப்பரட்சி எல்லாம் இறங்காதீங்க நீ நினைச்சுட்டு இருக்க நீ செஞ்சதான் நீ என்னடா முடிவு பண்றது அவசரப்பட்டு மாமாவோட பக்தியை சோதி நீ தண்ணி அடிக்கலா ஆத்தா மழை வர தண்ணி அடிக்க வச்சிருப்பா இங்கவா இதுக்கு மேல இந்த ஊர்ல நீ இருக்கணும் ஒழுங்கு ஆத்தா கால விழுந்து மண்ணுக்கு கேட்டு பொடிக்கடை போ

நீங்க கண்ணடிச்சா ஆயிரம் கொடுங்க வருவாங்க அந்த விட மாட்டேன் அவளை அடையாம விட மாட்டேன் தானா வருவேன் தாலி கட்டலான்னு காத்துட்டு இருந்தேன் அதுக்காக கட்டையில போற வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியாது பார்வதி உன்னை கட்டாயப்படுத்தி தாலி கட்டணுங்கிறது விதி அதுக்காக நான் என்ன பண்ண முடியும் இங்க நடக்கிறதெல்லாம் அத்தா பாத்துட்டா இருக்கா அவ முன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியல என்ன நெருங்கின உன்னை எரிச்சிருவா ஏன் பார்வதி நீ மட்டும் தான் அம்மனோட பக்த மாதிரியும் நான் என்னமோ அடுத்த வீட்டுக்கார மாதிரியும் பேசுறீங்க நானும் அம்மன் பக்தன் தான் அண்ணா அம்மனை கும்பிட்றேன் அபிஷேகம் அப்பப்ப உண்டு எல்லாம் அமௌண்ட்டும் உனக்கு நல்லது பண்ற அம்மா எனக்கு மட்டும் நல்லது பண்ண மாட்டாளா ஆத்தா என்ன சொல்கிறா தெரியுமா மகனே என் பக்திக்கு என் களத்துல இருக்க தாலி எடுத்து கட்டுன்னு சொல்ற ஆத்தா உன் அருளே ஆத்தா அக்கிரம் விருப்பமில்லாத ஒரு பொண்ணை கட்டி போட்டு தாலி கட்டலாம் நினைக்கிறேன் நீ எல்லாம் ஒரு மனுஷன் எம்எல்ஏ பெரிய கடவுள் பக்தவர்

தெரிஞ்சோ தெரியாமல இந்த ஊர் மண்ணை மிதிச்சிட்ட அந்த பொண்ணு கழுத்திலையும் தாலி விழுந்துருச்சு இனி நீதா புருஷன் அவதான் உன் கொண்டாட்டி இதுதான் இந்த ஊரோட தீர்ப்பு இது அந்த நாத்திகன் ராஜபாண்டி இது உங்க முறை பொண்ணு பார்வதி அச்சோ

கடவுள் அவனுக்கு கொடுத்த தண்டனை சொல்லிட்டு உதவி செய்ய முடிஞ்சா கூட செய்யாமையே போயிடுவான் ஆனா கடவுள் இல்லைன்னு சொல்ற நாத்திக மனுஷனுக்கு மனுஷன் தான் உதவி செய்யணும் வேற எந்த சக்தியும் வந்து உதவி செய்யாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த மனுஷனுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செய்வோம் இதெல்லாம் போக போக உங்களுக்கு புரியும் இந்த கல்யாணத்தையே நான் உங்களை மாத்திரத்துக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பமா தான் எடுத்துக்கிட்டேன் சரிங்க நான் வெளியே படுத்துக்கிறேன் நீங்க நிம்மதியா தூங்குங்க போட்டுங்க

கேண்டி நாகம்மா சாமி இல்லே இல்லேன்னு சொன்னவருக்கு பூசாரி மாவு பொண்டாடி ஆயிட்ட நம்ம பார்வதி அவர சாமி கும்பிட வச்சிருவாட் நீணினி பரிபோரணினி ஜகக்காரணினி